அன்புமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் Mother TV சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினத்திலே பாஸ்கா காலம் 6ஆம் ஞாயிறு சனிக்கிழமை அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கின்ற இந்த நாளிலே அன்னை மரியாள் எலிசபெத்தம்மாளை சந்திக்கின்ற அந்த நிகழ்வை நம்முடைய திரு அவை விழாவாக கொண்டாடுகின்றது. இந்த விழா ஒரு முக்கியமான விழாவாக அமைகின்றது. ஏனென்றால் ஒரு சந்திப்பு என்பது முகமுகமாய் சந்திக்கின்ற ஒரு நிகழ்வாகவும், இன்றைய காலகட்டங்களிலே நவநாகரிக உலகத்திலே கண்டுபிடிப்புகள் மூலமாக வீடியோ கால் மூலமாக சந்திக்கின்ற நிகழ்வை விட நேரடியாக சென்று சந்திப்பது மிகவும் சால சிறந்ததாக இருக்கின்றது. அன்னை மரியாளும் எலிசபெத்தம்மாளும் உறவினர்களாக இருந்தாலும் அவர்கள் துன்பத்தில், துயரத்தில், வேதனையில், வலியில் இருக்கின்ற பொழுது சந்திக்கின்ற நிகழ்வைத்தான் இன்றைய விழா நமக்கு எடுத்து சொல்கின்றது. நம்முடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் நோயினால் துன்பப்படுகின்றார் என்றால் அவரை நாம் சந்திக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அவருக்கு ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சியாக இருக்கும். என்னோடு இவர்கள் இருக்கின்றார்கள் என்ற உத்வேகம் அவர்களுக்கு எப்பொழுதுமே உந்தி செல்லக்கூடியதாக அமைகின்றது. ஆனால் இந்த சந்திப்பு ஒரு வரலாற்று மிக்க சந்திப்பாக இருக்கின்றது. எவ்வாறு அன்னை மரியாளை வானதூதர் அவர்கள், கபிரியேல் வானதூதர் அவர்கள் சந்திக்கின்ற பொழுது, அருள் நிறைந்தவள், உம்முடைய வயிற்றினிலே ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்கின்ற பொழுது இது எப்படி நிகழும் என்று கேட்கின்றார். இது கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று சொன்னவுடனே அன்னை மரியாள் அப்படியே ஆகட்டும் என்ற ஒரு சொல்லினாலே நம் அகிலத்திற்குமே தாயாக இருந்தாள். அந்த தாய் அன்னை மரியாள் அந்த சந்தித்ததின் விளைவாக எலிசபெத்தம்மாளை சந்திக்க ஓடோடி செல்கின்றார். சந்திப்பு என்பது ஒவ்வொருடைய வாழ்விலும் முக்கியமானதாக இருக்கின்றது. நண்பர்கள் பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்ற பொழுது அவர்களுடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
சிலருடைய சந்திப்பு வேண்டா வெறுப்பாக இருக்கின்றது, சிலருடைய சந்திப்பு மகிழ்ச்சியை ஊட்டக்கூடியதாக இருக்கின்றது, சிலருடைய சந்திப்பு எதிர்பாரா விதமாக சந்திக்கின்ற பொழுது அங்கே மகிழ்ச்சி பிறக்கின்றது. இந்த சந்திப்பு ஒரு வரலாற்று மிக்க சந்திப்பாக அமைகின்றது. ஏனென்றால் இந்த சந்திப்பின் மூலமாக அவருடைய துன்பத்தை அவர் தாங்கிக் கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். அந்த சந்திப்பு எலிசபெத் அம்மாள் அங்கே சந்திக்கின்ற எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்ற பொழுது எலிசபெத்தோடு மட்டும் அவர் சந்திக்கவில்லை, அங்கே 4 நபர்கள் சந்திக்கப்படுகின்றார்கள். ஒன்று, அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாளும் நேரடியாக சந்திக்கின்றார்கள். மறைமுகமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் திருமுழுக்கு யோவானும் அங்கே சந்திக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அந்த சந்திப்பு முதல் முதலாக சந்திக்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் வாழ்த்தினை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீர் என்று சொல்கின்ற பொழுது, உம்முடைய ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் யார் என்று கேட்கின்றார். அங்கே முதலிலே அங்கே வாழ்த்துகள் இருவருக்கும் பரிமாறப்படுகின்றது. இரண்டாவதாக உறவுகளை அவர்கள் புதுப்பித்துக் கொள்கின்றார்கள். உறவினர்களாக இருந்தாலும் இன்றைய காலகட்டங்களிலே நாம் விழா காலங்களிலே நாம் உறவினர்களை சந்திக்க செல்கின்றோம். ஏதாவது ஒரு நம்முடைய குடும்பத்திலே நிகழ்வு என்றால் சந்திக்க செல்கின்றோம். அது கல்யாணமாக இருக்கலாம், காதுகுத்தாக இருக்கலாம், புதுநன்மையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். இப்படி பல விழாக்களாக இருந்தாலும் அங்கே சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்கின்ற பொழுது அங்கே ஒரு மகிழ்ச்சி பிறக்கின்றது. மகிழ்ச்சி தான் அனைத்திற்கும் காரணம். ஆனால் அந்த மகிழ்ச்சியை நாம் பல நேரங்களிலே துளைத்து விடுகின்றோம். ஒருவர் மற்றவரை சந்திப்பதே இல்லை. பலர் வெளிநாட்டிலே வேலை செய்கின்றார்கள். அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அவருடைய உறவினர்களை சந்திக்காமலே போய்விடுகின்றார்கள். ஆனால் அந்த சந்திப்பினுடைய மகத்துவம் அவர்களை ஒருவர் மற்றவர்களை சந்திக்கின்ற பொழுது அங்கே பல காரியங்கள் பேசப்படுகின்றன. வகுப்பு தோழர்களும் அப்படித்தான். ஆனால் அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாளும் இன்று சந்திக்கின்ற பொழுது அவர்கள் ஒருவர் ஒருவரை வாழ்த்துகின்றார்கள். எப்படிப்பட்ட வாழ்த்து? பெண்களுக்குள் நீ பேறு பெற்றவள் என்று சொல்கின்றார்கள். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார்.
பெண்களுள் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவர்களுடைய சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்றது. அன்னை மரியாள் பலரை சந்திக்கின்றார். கானாவூர் திருமணத்தின் போது யாரோ என்று இருக்கின்ற பொழுது அவர்களை சந்தித்து அவருடைய துன்பங்களை போக்கக்கூடியவராக இருக்கின்றார். எல்லோருமே ஓடி ஒளிந்து கொள்கின்ற பொழுது திருத்தூதர் பணியிலே நாம் பார்ப்பதை போல அந்த சீடர்களை எல்லாம் ஒன்று கூட்டி சந்தித்து அவர்களுக்கு தெம்பூட்டக்கூடியவராக இருக்கின்றார். தூய ஆவியை பெற்றுக்கொண்டவுடன் எவ்வாறு அந்த துணிவோடு அந்த பணியினை செய்தார்களோ அதே போல்தான் இந்த சந்திப்பு ஒரு முக்கியமான சந்திப்பாக அமைகின்றது. இந்த சந்திப்பின் மூலமாக அவர்களுடைய சந்தேகங்கள் தீர்ந்து விடுகின்றன. இது உண்மையிலேயே தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட சந்திப்பு, தூய ஆவியால் தூண்டுதலினால் ஏற்பட்ட சந்திப்பு, தூய ஆவியின் வழிநடத்தலினால் ஏற்படுகின்ற சந்திப்பாக இது அமைகின்றது. அதனால்தான் இந்த சந்திப்பு திரு அவையிலே ஒரு முக்கியமான விழாவாக, அதிலும் மே மாதத்தின் கடைசி நாளாகிய வணக்க மாதம் என்று சொல்வார்கள். அந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இன்று இந்த சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. பவுலடியார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார், அவருடைய வாழ்க்கையே புரட்டி போட்டது. சக்கேயு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார், அவருடைய வாழ்க்கையும் ட்ரெமெண்டஸ் சேஞ்சாக அமைகின்றது. அதே போல நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் சந்திக்கின்றோம். அன்னை மரியாள் எவ்வாறு எலிசபெத் அம்மாளுக்கு ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடியவளாக அமைந்தாலோ அந்த சந்திப்பு அவர்களுக்கு மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற எல்லோருக்குமே ஒரு எடுத்துக்காட்டான சந்திப்பாக அமைகின்றது. இன்று நாம் நம்முடைய உறவினர்களை எப்பொழுது சந்திக்கின்றோம்? மொய் எழுதும் பொழுது சில நேரங்கள்ல சரியான நேரத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு எழுதிட்டு வந்துடுறோம். சில நேரங்கள்ல அதை கண்டுக்கிறதே இல்லை, யார்கிட்டையாவது கொடுத்து நம்மளுடைய பங்குக்கு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துடுறோம். ஆனால் உண்மையிலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் முகமுகமாக சந்திக்கின்றோமா? அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மெய்யாலுமாகவே நற்கருணையிலே இருக்கின்றார் என்பதனை உணர்ந்து நாம் உட்கொள்கின்ற பொழுது அந்த சந்திப்பு எப்படிப்பட்ட சந்திப்பாக இருக்கின்றது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் பலர் சந்தித்தார்கள். பலர் சந்தேக கண்ணோட்டத்தோடு சந்தித்தார்கள். சிலர் ஏதாவது கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு சந்தித்தார்கள். சிலர் நம்பிக்கையோடு சந்தித்தார்கள். சிலர் மகிழ்ச்சியோடு சந்தித்தார்கள். இப்படி பலவிதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கின்றார்கள்.
யூதாஸ் இஸ்காரியோத்தும் கடைசி நேரத்திலே சந்திக்கின்றார். நண்பா, எதற்காக வந்தாய் என்று கேட்கின்ற பொழுது மணுமகனை முத்தமிட்டா காட்டிக் கொடுப்பாய் என்று சொல்கின்றார். அந்த சந்திப்பு ஒரு கசப்பான சந்திப்பாக அமைகின்றது. அதே போல்தான் நம்முடைய வாழ்விலும் பலர் நம்முடைய எண்ணங்களை தீய எண்ணத்தோடு நாம் சந்திக்கின்ற பொழுது அவருடைய வாழ்வு வேறாக மாறிவிடுகின்றது. ஆனால் அன்னை மரியாளை யாரெல்லாம் சந்திக்கின்றார்களோ அங்கே மகிழ்ச்சி பிறக்கின்றது. அன்னை மரியாள் யாரெல்லாம் ஓடோடி சென்று, அது திருத்தலமாக இருக்கலாம், வேளாங்கண்ணியாக இருக்கலாம், பூண்டியாக இருக்கலாம், வேளாக்குறிச்சியாக இருக்கலாம், ஏன் அனைவரும் நாம் அனைவருமே அன்னையை தேடி செல்கின்றோம் என்றால் அன்னையானவள் நம் அனைவருக்குமே அன்பு செய்யக்கூடியவளாக இருக்கின்றாள். அந்த சந்திப்பு தான் உண்மையான சந்திப்பாக அமையும். எனவே இத்தகைய சந்திப்பிலே நாமும் இணைகின்றோம் என்றால் இந்த சந்திப்பு நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். அன்னை மரியாள் நமக்கெல்லாம் வழியும் விண்மீனுமாக ஒளியுமாக இருக்கின்றாள். அந்த விடுதலை நாயகியே, அந்த அன்னை மரியாளுடைய சந்திப்பை நாமும் நம்முடைய வாழ்விலும் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்கின்ற பொழுது, சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி சின்னம் சிறியவர்களுக்கு நாம் உதவி செய்கின்ற பொழுது நாம் நம்முடைய சந்திப்பு ஒரு முக்கியமான சந்திப்பாக, அவருடைய சந்திப்போடு இரண்டர கலந்து மகிழ்ச்சியை ஊட்டக்கூடியதாக இருக்கும். நாம் மற்றவர்களை சந்திக்கின்ற பொழுது புன்முறுவலோடு மன மகிழ்ச்சியோடு நாம் சந்திக்கின்ற பொழுது பிளாஸ்டிக் சிரிப்பாக இல்லை, உண்மையான சிரிப்பாக, உண்மையான உள்ளத்தோடு அவர்களை அன்பு செய்கின்றோம் என்ற எண்ணத்தோடு சந்திக்கின்ற பொழுது அங்கே மகிழ்ச்சி பிறக்கின்றது. அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாளும் சந்திக்கின்ற இந்த நிகழ்வு ஒரு மகிழ்ச்சியை மட்டும்தான் தரக்கூடியதாக அமைகின்றது. அவர்களுக்குள்ளே இருந்த அந்த உறவை புதுப்பிக்கக்கூடியதாக அமைகின்றது. எனவே நாமும் நம்முடைய உறவினர்களோடு நம்முடைய நண்பர்களோடு நாம் சந்திக்கின்ற பொழுது மகிழ்ச்சியை கொடுப்போம், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். உங்களை சந்திப்பதிலே எனக்கு மகிழ்ச்சி அடைகின்றது. இந்த Mother TV மூலமாக உங்களை சந்தித்து இந்த நிகழ்வினை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.